கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இப்பொழுதும் கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை செய்து வருகிறார். ஆனால் சில நேரங்களிலே நாம் நினையாத சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து விடுகிறது. நாம் எதிர்பாராத சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. தோல்வியின் முகங்கள், பயங்கள், என்னவாகுமோ என்று திகைக்கிற காரியங்கள். ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களிலே நம்முடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்திக்காதபடிக்கு அதன் முடிவு அற்புதமாய் முடியும், ஆச்சரியமாய் முடியும் என்று நீங்கள் இருக்கிற நிலைகளிலே, இருக்கிற இடங்களிலே தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் என்று விசுவாசித்து எதிர்பாருங்கள். இந்த நாளிலே இப்பொழுதே உங்கள் கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இந்த நாளிலே காண்பீர்கள். யாத்திராகமம் பதினாலு மூணிலே, பயப்படாதிருங்கள், நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மை ரட்சிக்கிற தேவனை நோக்கி பார்ப்போம். இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற எல்லா தோல்விகளும், எல்லா பலவீனங்களும், எல்லா சூழ்நிலைகளும் இனி உங்களுக்கு ஏற்படாதவாறு தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு லே நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு அவரை சேவிக்க கடவீர்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவன் உங்களுக்கு செய்கிற எல்லா நன்மையான காரியங்களையும் நினைத்து சிந்தித்து பாருங்கள். சூழ்நிலைகளின் முடிவு அற்புதமாகத்தான் இருக்கும் என்று நீங்கள் அறிக்கையிடும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை அவர் செய்ய போதுமானவர். நம்முடைய கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ருசித்து பாருங்கள். நாம் பார்க்கிற பறவைகள், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாவற்றையும் அவர் பேர் சொல்லி அழைக்கிறவராகவே இருக்கிறார். அந்த தேவன் நம்மை நடத்துவது அதிக நிச்சயம். ஆகவே அவைகளெல்லாம் உங்கள் கண்கள் பார்க்கிற பொழுது நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராகவும் உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். அவர் அவைகளை பார்க்கிலும் நம்மை விசேஷித்தவர்களாய் படைத்திருக்கிறார். ஆகவேதான் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டிலே, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லுகிறார். இந்த பூமியிலே இருக்கிற நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்வதோடு மாத்திரமல்ல, தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்க்கிறவர்களாய் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தேவன் செய்கிற பெரிய காரியத்தை நாம் அனுபவிக்கிறவர்களாகவே இருக்கிறோம். ஆகவே தான் தேவன் சொல்லுகிறார், நானே தேவன், வேறொருவர் இல்லை என்று சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஆகாய் ஒன்று ஐ ஐந்து ஏழிலே சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் சொல்வது என்னவென்றால் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை செய்வதற்கு நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு விசை கூட சிந்தித்து பார்ப்பது அவசியம். நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறதா என்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவதோடு மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளையும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பயத்தையும் நீக்கி இந்த நாளிலும் உங்களுக்கு பெரிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகளை உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இவைகளெல்லாம் எங்களுக்காய் உருவாக்கின தேவன், அவைகளை நடத்துகிற தேவன், நீர் எங்களையும் நடத்துவது அதிக நிச்சயம் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பார்வையிலே விசேஷித்தவர்கள். இந்த நாளிலே அவர்களுடைய கண்கள் காணும்படியாய் அவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் இந்த நாளிலே ஜெயத்தை தந்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு காண்கிற எகிப்திய எகிப்தியரை அவர்கள் இனி காணக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் அவர்கள் மத்தியிலே கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்து வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.